அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக குழந்த கூட செய்யக்கூடிய முட்டை குழம்பு வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு 5 பேர்த்துக்கு சமைக்கணுன்னாவே பயந்துட்டு சமைப்போம். ஆனால் நம்ம வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக 120 பேர்த்துக்கு நீங்களே சிம்பிளாக செஞ்சிருவீங்க முட்டை குழம்பு. ஒரு 130 முட்டை வந்து ஒரு அண்டியில் சேர்த்துட்டு முட்டை வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 முட்டை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். முட்டை வந்து சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 10 முட்டை சரியில்லைனாலும் 120 முட்டை வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு முட்டை வந்து கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் அளவுக்கு முட்டை வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 8 தேங்காய் வந்து பெரிய தேங்காயாக உடச்சி எடுத்துக்கலாம். சின்ன தேங்காயாக இருந்துச்சு அப்படின்னா 10 தேங்காய் வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் திருவுற மிஷினில் வந்து நம்ம தேங்காயை வந்து திருவி எடுக்க போகிறோம். நீங்கள் மிஷின் இருந்தால் திருவிக்கோங்க, அப்படி இல்லைன்னா உடச்சி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சமையலுக்குள்ளே வர வரைக்கும் தான் நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சமையலை ரெகுலராக தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயம் அப்படிங்கிறதே உங்களை விட்டு ஓடியே போயிடும். இப்போ நான் வந்து பெரிய தேங்காயாக இருந்ததுனால 8 தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அதில் 1/2 கிலோ அளவுக்கு பொட்டு கடலை சேர்த்துக்கிட்டோம். ஒரு 20 கிராம் பட்டை, 20 கிராம் சோம்பு, 5 கிராம் அளவுக்கு லவங்கம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நைஸான பேஸ்ட்டாக. வேக வச்ச முட்டை வந்து நல்லா ஆறிடுச்சு. தண்ணி வந்து வேறு தண்ணி மாற்றிட்டு நம்ம வந்து உரிச்சி எடுத்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த முட்டை குழம்பு கூடவே 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி உடச்சி ஊற்றி முட்டை வந்து சேர்க்க போகிறதில்ல, அவிச்ச முட்டை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு 3 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடவே ஒரு 100 கிராம் பச்சை மிளகாய், கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் சோம்பு, ஒரு 4 பிரிஞ்சி இலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அண்டியோ வடை சட்டியோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு பார்த்திங்கன்னா 3/4 லிட்டர் அளவுக்கு ஆயிலோ அல்லது கடலெண்ணெயோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாய், ஆனியன், பட்டை லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வரட்டும். சமையல் அப்படின்னாவே நம்ம ஆனியனை வந்து வதக்கிறதுல தான் இருக்குது. எப்பவுமே ஆனியன் வதக்கும் போது சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் பச்சையாக இருந்ததுன்னா டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே பச்சை வாசனை போன உடனே ஒரு 3 கிலோ அளவுக்கு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 50 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள், 100 கிராம் மல்லித்தூள், 100 கிராம் சிக்கன் மசாலா, 100 கிராம் கறி மசாலா, இதெல்லாம் மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த கடலை, தேங்காய், பட்டை, லவங்கமெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா முட்டை குழம்பு வந்து நல்லா வந்து 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணும்போது டேஸ்ட் கூடுதலாக வேணும் அப்படின்னா கசகசா ஒரு 50 கிராமும் முந்திரி வந்து ஒரு 200 கிராமும் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை 200 கிராம் குறைவாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னமுமே நல்லா இருக்கும். இப்போ முட்டை குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த 120 முட்டை வந்து சேர்த்துடலாம். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியை விட்டு ரொம்ப கிண்டாம இந்த மாதிரி தூக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து முட்டை குழம்பு வந்து கொதிக்கட்டும். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ முட்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து வாங்க ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்து இறக்கிடலாம். இந்த அட்டகாசமான முட்டை குழம்பு வந்து உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை குழம்பு தயாராகிருச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்களா 12 மணி ஆகுது. இந்த முட்டை குழம்பு வந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து ஸ்டாஃபுக்கு தான் இந்த முட்டை குழம்பு வந்து போகுது. இப்போ வந்து 2 குட்பான் அளவுக்கு நம்ம முட்டை குழம்பு வச்சுருந்தோம். இதை வந்து நம்ம சுப்பிரமணியண்ணா எடுத்துட்டு இப்போ கீழே கொண்டுட்டு போக போகிறாரு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.